பசித்தோருக்கு உணவு வழங்கும் உயர்ந்த நோக்கத்தோடு சமூக சேவகர் Jose Charles Martin உருவாக்கப்பட்ட உணவு கூடத்தில் அமைச்சர் ஜான்குமார் தன்னார்வலர்கள் மயாங், அனீஷ் 1000 பேருக்கு உணவு வழங்கல். சமூக சேவகர் Jose Charles Martin எண்ணத்தில் உருவான பசியில்லா உலகத்தை படைப்போம், பசித்தவருக்கு உணவு வழங்கும் என்று ஏழை எளிய மக்களுக்கு தினம்தோறும் அமைச்சர் ஜான்குமார் அலுவலகத்தில் அமைந்துள்ள இலவச அன்னதான கூடத்தில் தினம்தோறும் 1000த்திற்கும் மேற்பட்டோருக்கு அறுசுவை விருந்து வழங்கப்படுகின்றது. அதனை முன்னிட்டு இன்று சிக்கன் கறியுடன் உணவு வழங்கப்பட்டது. அமைச்சர் ஜான்குமார் பணி சிறக்க சால்வை அணிவித்து வாழ்த்து கூறிய தொழிலதிபர்கள் மயாங், அனீஷ் ஆகியோர் சால்வை அணிவித்து வாழ்த்து கூறினார்கள். அதைத் தொடர்ந்து அமைச்சர் அலுவலகத்தில் அமைந்துள்ள அன்னதான கூடத்தில் தன்னார்வலர்களாக மாறிய மயாங், அனீஷ், மணிகண்டன், ரிச்சர்ட்ஸ் ஜான்குமார், லதா ஜான்குமார், நெல்லித்தோப்பு பகுதி பாஜக தலைவர் விஜயராஜ் ஆகியோர் சமபந்தி விருந்தில் அனைவருக்கும் உணவு வழங்கி மகிழ்ந்தனர். அமைச்சர் ஜான்குமார் காலை 5 மணியிலிருந்து 1000 பேருக்கு உணவு தயாரிக்கும் பணியை பிரித்து வழங்கி ருசி பார்த்து தரமான உணவு தயாரித்து அனைவருக்கும் வழங்கினார்.